கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Vedham Arivom என்ற நிகழ்ச்சியிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் மதிப்புடைய தேவனுடைய தீர்க்கதரிசியா வின்சென்ட் சிவகுமார் அவர்கள் பிரசங்க பீடம் நிகழ்ச்சியிலே சொல்லப்பட்டு பேசுகிற ஒரு வசனத்தை வைத்து அன்னைக்கு கொடுக்கிற செய்தியின் தலைப்பை வைத்து நாம் ஒவ்வொரு வாரமும் இன்றைக்கு இந்த Vedham Arivom நிகழ்ச்சியிலே நாம் பேசி வருகிறோம். இன்றைக்கு கர்த்தர் நம்ம கரங்களை கொடுத்திருக்கிற இந்த காரியமானது ரொம்ப விலையேறப்பெற்ற காரியமா இருக்குது. கடந்த நாட்களில் நாம் வந்து கனிகளை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நிறைய பேர் நீங்கள் குறி எங்களுக்கு நிறைய செய்திகளை அனுப்பியிருந்தீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு பேசியிருந்தீங்க. நான் கர்த்தர் நாமத்தினாலே நாங்கள் வந்து கர்த்தருக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். கர்த்தருள்ள பெரிய விலையேற பெற்ற ஒரு வாசலை திறப்பதற்கு நாங்கள் எவ்வளவு வேணும் பாத்திரமானல்ல, கர்த்தருக்கு தான் அந்த மகிமை நாங்கள் செலுத்துகிறோம். இன்றைக்கு நம்ம புதிய செய்திக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக நம்ம மத்தியில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் அவர்களை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். செல்வி பிரைசார் பிரதர் செந்தில், பிரைசார் பிரதர் டேனி, எப்படி இருக்கிறீங்க?
Praise Praise Lord, நல்லா இருக்கு.
பிரைசார் பிரதர் ஜான்சன், பிரைசார் ராபின், எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord. நல்லா இருக்கும்.
ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் பலமான காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நம்ம கண்களுக்கு. இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். வாங்க, நம்ம வந்து அந்த செய்தி தலை போகிறது எப்பவுமே நம்ம அந்த கிளிப்பிங்கை பார்ப்போம், ஐயாவோட கிளிப்பிங். வாங்க, அந்த கிளிப்பிங்கை பார்த்து விட்டு நம்ம செய்திக்குள்ளே கடந்து வருவோம்.
கசப்பான பழத்தை தருகிற மரங்களை பற்றியும் கனிகளை பற்றியும் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம். எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு பிரயாசப்படணுமோ, அதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ, தண்ணி ஊத்தணுமோ எல்லாம் செஞ்சாச்சு. ஆண்டவர் சொல்றார், நான் என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாத எந்த வேலையை அதற்கு இனிமேல் நான் செய்யலாம். அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன?
அந்த பழத்தை வாயில வச்சா கசப்பு. நான் நல்ல பழம் கிடைக்குன்னு சொல்லித்தான் பிரயாசப்பட்டேன். என் பிரயாசத்தை எல்லாம் விழுங்கி கொண்டு அது கசப்பான கனியை தந்தது. இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதனுடைய வேலியை எடுத்து போடுவேன். அதை சுற்றிலும் வேலி வச்சிருக்கிறேன்ல, அதை எடுத்து போடுவேன். அப்ப கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்க, கர்த்தர் உங்களில் நல்ல கனிகள் வரும் என்று காத்திருக்க, கர்த்தருக்கு நீங்கள் நல்ல கனிகளை கொடுக்காமல் கசப்பான உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கொடுத்தீங்கன்னா, கர்த்தர் செய்கிற முதல் காரியம், இதுவரைக்கும் உங்களை சுற்றிலும் ஒரு வேலி போட்டிருந்தார்ல, அந்த வேலியை நான் எடுத்து போடுவேன்.
என்ன நேயர்களே பார்த்தீங்களா? இன்னைக்கு ஐயா பேசுகிற காரியம் கசப்பான கனி என்பதை குறித்து பேசினாங்க. நம்ம ஒரு வாரமும் வந்து கனிகளை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்கிற காரியம் கசப்பான கனி என்பதை குறித்து பார்க்க போறோம். ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் நாலு அஞ்சாறு ஐயாவே பேசியிருக்காங்க. அதில் நான் வந்து நல்ல திராட்சை பழங்களை தானே தரும்னு காத்திருந்தேன், ஆனால் அது கசப்பான பழங்களை ஏன் தந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவரே கேள்வி கேட்கிறார். என் திராட்சை தோட்டத்துக்கு நான் செய்ததை நான் உங்களை அறிவிப்பேன். நான் நல்ல பழம் கிடைக்குன்னு எதிர்பார்த்தேன், நல்ல கனி கிடைக்குன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அது கெட்ட பழங்களை கொடுத்தது இல்லையா? அதை குறித்து நான் உங்களை அறிவிக்கிறேன். நான் அதுக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னா, அது வேலி எடுத்து போடுவேன், அது மேய்த்து போடப்படும், அதை அடர்ப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டி போகும், அது பாழாக்கிடுவேன். ஏன் அப்படின்னா அது வளரும் போது அது கிளை, அதோட கிளைகள் நறுக்கப்படாமலும் அந்த களைகள் கொத்தி எடுக்கப்படாமலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கிறபடினால மழை பெய்யாதபடிக்கு அந்த மேகங்களை கட்டளையிடுவேன்னு சொல்லி கர்த்தர் பேசியிருக்கிறார். இந்த கசப்பான கனி உருவாகிற காரணம் என்ன அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். ஏன் வந்து இந்த கசப்பான கனி நமக்கு உண்டாகிறது? கர்த்தர் வந்து அதில் கர்த்தர் சொன்னார், அவங்க செய்யும் போது நான் அவங்களோட கனிகளை கேட்டு கனிகள் கொடுக்கலன்னு வச்சுங்க, அதை அவர்கள் வந்து ஒரு தான் தோன்றித்தனமான காரியங்களை செய்திருப்பாங்களா, தரிசனத்தை நிறைவேற்றிருப்பாங்களானால் அவருடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படும். நான் அந்த பாதுகாப்பு வேலியை பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் வந்து அதில் பேசியிருக்கிறார். இந்த நம்ம பார்க்க போற காரியம், அந்த கசப்பான கனியை கொடுக்கிறவர்கள் யாரு, யாரு குறித்து வேதம் அதை சொல்லிருன்னு சொல்லி நம்ம அதை பார்க்க போறோம். என்ன பிரதர் செந்தில், என்ன சொல்ல வரீங்க?
இதுல இந்த ஐயா பேசின அந்த கிளிப்பிங் பார்க்கும்போதும் சரி, இப்போ நீங்க பார்க்கும்போது நீங்க சொன்ன போதும் சரி, நான் என்ன புரிந்து கொண்டேன் அப்படின்னா, இந்த கசப்பான கனிகள் வந்து உருவாவதற்கு காரணம் வந்து நல்ல மரம் வந்து நல்ல கனி கொடுக்கும். போன வாரம் நம்ம பார்த்தோம். அப்போ வந்து ஒரு கசப்பான கனி வருவதற்கு காரணம் அப்படின்னா, ஒரு கசப்பான மரம் தான் கசப்பான கனி கொடுக்க முடியும். ஒரு நல்ல மரம் வந்து கசப்பான மரமா மாறுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது நான் வந்து புரிந்து கொண்ட காரணம் என்னன்னா, கர்த்தருடைய வசனம் அப்படிங்கிறது ரொம்ப இனிமையானது.
இயேசுங்கிற நாமம் வந்து ரொம்ப இனிமையான ஒரு நாமம். அப்போ இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரமும் சரி ஒரு மனுஷனும் சரி வந்து ஒரு நல்ல கனி கொடுக்காம ஒரு கசப்பான கனி கொடுக்கணும்னா இயேசு இல்லாத ஒரு மனுஷன், இயேசு இல்லாத ஒரு ஊழியம், இயேசு இல்லாத ஒரு சபை. அதே போல இயேசுடைய கர்த்தருடைய வசனத்துக்கு ஒத்து போகாம வசனம் இல்லாத சபை, வசனம் இல்லாத ஊழியம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இனிமை கொடுக்காது, கசப்பு தான் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து புரிந்து கொண்டேன்.
கரெக்ட்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த மரம் வந்து ஆஹ் கிறிஸ்து மேல கட்டப்பட்ட ஒரு சபையானதும் ஊழியம் சொல்லி கிறிஸ்து மேல கட்டப்பட்டது இருந்துச்சுன்னா அந்த கிறிஸ்துவோட சுபாவம் அதுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்கும். அது உண்மையாவே ஒரு இனிமையான ஒரு வருகிற ஜனங்களுக்கும் சரி நடத்தப்படுற ஜனங்களுக்கும் சரி ஒரு இனிமையான கனியை தான் கொடுக்கும், கசப்பான கனி கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொண்டேன்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அந்த கசப்பான கனிகள் அதை பத்தி சொல்லும்போது நீதிமொழிகள்ல எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருது. அஹ் இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கு தான் தெரியும், அதனோட மகிழ்ச்சிக்கு அந்நியன் உரித்தாக மாட்டான். ஸோ ஒரு ம ஒரு மரம் இனிமையா இருக்கா இல்லை கசப்பான கனிகளை கொடுக்க போதா அப்படின்றது அந்த மனுஷனை வெளியே பார்க்கும்போது தெரியாது, அவருடைய இருதயத்தை பொறுத்து தான் இருக்கும். அந்த இருதயத்துல கசப்பு இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு செய்கிற காரியங்கள், கொடுக்கிற கனிகள் அது கசப்பான கனிகளா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு வசனத்தை கூட அதுல நான் படிக்கும்போது கர்த்தர் வெளிப்படுத்தினாங்க. ஆஹ் ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முதலாய் உங்கள் இருதயங்களில் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்கி அநேகரை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ கசப்பான வேர் ஒருவருக்குள்ள முளை தெழும்பும் போது அது அநேகரை தீட்டுப்படுத்தும், கலகம் உண்டாக்கும், அதுக்கப்புறம் தேவனுடைய கிருபை இழந்து போக பண்ணும். இதற்கான காரணங்களை அதுக்கு அடுத்த வசனங்கள்ல அந்த எபிரேயருக்கு எழுதின பவுல் அதை சொல்லியிருக்கிறாருன்னு. ஸோ இந்த மாதிரி காரியங்கள் கசப்பான வேரை ஒரு மனுஷன் தன்னுடைய இருதயத்துக்குள்ள ஆஹ் அலோவ் பண்ணும்போது ஆஹ் ஏசாவை போல அவனுடைய வாழ்க்கையில சீர்கேடான காரியங்கள் வரும் பொழுது, மற்ற காரியங்கள் வரும்போது இருதயத்துல அந்த கசப்பான வேர்கள் முளைக்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள கசப்பான காரியங்கள் வரும் பொழுது அவன் கொடுக்கிற கனிகள், அவன் செய்கிற பிரயாசங்கள், அவன் எந்த இடத்துல நாட்டப்பட்டிருந்தாலும் அவர்கள் செய்கிற காரியங்கள் கசப்பான பலனை கொடுக்குது அப்படின்னு நான் புரிந்து கொண்டேன்.
அதுல சொல்ல வர நீங்க பாத்தீங்கன்னா அது எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல வந்து ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கு ஒருவன் வேசிக்கல்லனாகவும் ஒருவன் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ அந்த ஏசா வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்காக அந்த சேஷ்ட புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியம் அப்படின்றது வந்து இஸ்ரவேல் கோத்திரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியிலே அந்த சேஷ்ட புத்திர பாக்கியம் என்பது ரொம்ப ஒரு விலையேற பெற்ற ஒரு காரியம். அது ஒரு வேளை கூழுக்காக ஒரு வேளை சாப்பாட்டுக்காக விற்று போட்டான். அப்போ என்ன குறிக்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தன் சுயத்துக்காக, தன் சுயநலத்துக்காக தேவனுடைய கிருபையை விருதாவாய் இழக்க வைக்கிற காரியங்கள் அந்த இடத்துல நடைபெறுறதை நம்ம எபிரேயர் பன்னெண்டு பன்னெண்டுல வந்து பார்க்கலாம். ஒருவேளை சாப்பாடு இன்னைக்கு பசியா இருந்தாலும் அந்த சேஷ்ட புத்திரபாகியம் என்பது ஏசா அது இழந்து போனபடினால திரும்ப வந்து கதறி கேட்ட போது, கண்ணீர் வடித்த போதும் அவன் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. திரும்ப வந்து கதறான், கண்ணீர் வடிக்கிறான், ஆனால் மீண்டும் அவனால் அதை பெற்றுக்கொள்ள முடியல. அப்போ ஒரு முறை அந்த சேஷ்ட புத்திர பாக்கியம் என்பது அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அடங்கிய ஒரு காரியம். அதை அவன் இழந்து போனதுனால அவனால் வந்து அதை மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள முடியல. ஒரு வேசிக்கல்லனாக அது வந்து ஒரு கூழ் சாப்பாடு வந்து அது இணையாக சொல்லப்படுது. வேசிக்கல்லனாக, ஒரு வேசிக்கல்லனாக ஒரு வேளை போஜனத்துக்காக இது எது எது இணைக்கப்படுது பாருங்க. இதில் வந்து சவுலை குறித்து நம்ம பார்ப்போம். அப்போ இரண்டாம் பண்ணுவது கத்திரமா காரியம் எதிர்த்து போவது வந்து இது ரெண்டுமே ஒரு சேர போகுது. அப்போ வேசிக்கல்லனா இருக்கிறவன் போஜனத்துக்காக சாப்பாட்டுக்காக பலர் தன்னுடைய தரிசனத்தையும் அழைப்பு இழந்து போய் கடைசியில் தேவனுடைய அந்த கிருபை இழந்து போகிறாங்க அப்படின்னு தான் அந்த வசனத்தை வந்து கோடிட்டு காட்டுகிறது. அப்போ இவர்கள் சுயநலமான காரியத்தை செய்கிறது, சுயநலமான காரியத்தைக்காக எல்லாவற்றையும் இழந்து போகிறவர்கள் அப்படின்னு வேதம் அதை வெளிப்படுத்துகிறது. நீங்க என்ன பண்ண சொல்ல வரீங்க?
அண்ணா, இத நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல மரம், அவன் வந்து நல்ல கனிகள் தான் கொடுத்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் ஒரு கெட்ட மனிதனா, கெட்ட மரமா மாறும்போது, அவன் எப்படி மாறுறான்னா, அவனுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவி அவனை விட்டு விலகும்போது, அவன் கெட்ட மரமா, கெட்ட மனிதனா அவன் மாறுறான். ஸோ உதாரணமா இதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்ப கூட சொன்னீங்க, ஏசாயா சொன்னீங்க. நம்ம பைபிள்ல சிம்சோனை நம்ம உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, அவனுக்குள்ள பரிசுத்த ஆவி அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது, அவன் அதை அறியாது இருந்தான். ஸோ இப்படி இப்- பரிசுத்த ஆவியை நம்ம இடத்திலிருந்து அஹ், விலகும் போது, பரிசுத்த ஆவி நமக்குள்ள இல்லாத போது, நம்ம செய்யற கிரியைகள் எல்லாமே கெட்ட கனிகளா, கெட்ட காரியங்களா, அ- க- ஆண்டவருடைய சித்தத்துக்கு எதிரா உள்ள காரியங்களா அது மாறுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அது வந்து பரிசுத்தாவியோடு எடு எடுத்து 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 போடப்படும் போது அவர் வேறு மனுஷனா மாறுறார். தேவனுடைய காரியத்தை செய்ய முடியாம போறாங்க. பரிசுத்த ஆவியானவரையே பணத்துக்காக பெற ஆயத்தமானவர்களை குறித்து வேதத்தை நம்ம பார்க்கலாம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் அதில் வந்து பதினெட்டாம் வசனம் இருபத்தொன்று இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாய வித்தைக்காரனாகிய சீமோன் என்பவனை குறித்து வேதம் படிக்கலாம்.
ஆமா.
அந்த வசனத்தை படிச்சுன்னா அழகாக இருக்கும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து.
ஆ மாயவித்தக்காரன் சீமோன் பணத்தை கொண்டு வந்து அங்க இருக்கிற அப்போஸ்தலர்களை கொடுத்து, நான் எவன் மேல் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவி பெறத்தக்கதாக எனக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். அவன் என்ன நினைச்சானா, பணத்தை கொடுத்தா எதை வேணா வாங்கிடலாம், தேவனுடைய அபிஷேகத்தை, தேவனுடைய தரிசனத்தை தரிசனத்தை தேவனுடைய அழைப்பை, தேவனுடைய ஓட்டத்தை, இது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அவன் மனசுல நினைச்சான். ஏன்னா அவனுக்கு வந்து இதை கொடுத்தா பேதுரு உடனே இணங்கி செய்து விடுவான். அடுத்த வசனம் சொல்லு, பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தபடினாலே உன் பணம் உன்னோடு கூட நாசமாக கடவது. அவனும் அவனை பணத்தை நாசமாக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு பேதுரு, உன் இதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாத்தியம் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம் சொல்லிட்டு கசப்பான பிச்சினாலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதை காண்கிறேன் என்றான். இது எப்படிப்பட்ட கசப்பு அப்படின்னா, பணத்துக்காக தேவனுடைய வரத்தை பெற்றுக்கொள்ளலாம் நினைக்கிற அந்த ஒரு வேர். பணத்தை கொடுத்தா என்ன வேணா செஞ்சிடலாம், இன்னைக்கு பணம் தானே பெரிய பிரதானமாக இருக்கிறது, பணம் வச்சு நம்ம எதை வேணா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு தான் ஜனங்களுடைய காரியங்கள் நேராக ஜனங்கள் திரும்பப்படுறாங்க. அப்போ இவன் சொன்னான், அவனை துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்பினா ஒருவேளை கர்த்தர் உனக்கு மன்னிப்பார்.
மன்னிக்கப்ப
இவனுக்கு அந்த கிருபை கிடைக்குது. அடுத்த வசனம் சொன்னா பாருங்க, சீமோன் நீங்கள் சொன்ன காய் ஒன்று நேரிடாதபடிக்கு எனக்காய் கர்த்தரை வேண்டிக்கொள். அப்போ இவன் அறியாமல் செய்த பாவம், அவன் ஒரு புறஜாதியானா இருக்கிறான். பணத்தை கொடுத்தா தேவனுடைய வரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த கசப்பான பிச்சு, அந்த ஒரு பாவ கட்டு, பணத்தினால எதை வேணா செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிற இருதயம் சீமோன் இருந்துச்சு. அந்த மாயத்தை சீமோன் இவன் தேவனை அறியாதவன். ஆனா நீ தேவனை அறிந்தவர்கள் பணத்தால என்ன வேணா செய்யலாம். ஒரு துணிகரமான ஒரு பாவம், துணிகரமான ஒரு காரியம். தேவன் முன்பாக ஒரு மன தைரியத்தோடு நின்று ஒரு பெரிய நம்ம எதை வேணா பணம் இருக்குது, நான் எதை வேணா செஞ்சிட முடியும், பணம் இருந்தால் பெரிய பெரிய கூட்டம் நடத்த முடியும், பணம் இருந்தால் நம்ம பெரிய பெரிய ஆட்களை எங்களால் கொண்டு வர முடியும், பெரிய பெரிய மந்திரிகளை கொண்டு வர முடியும், அதிகாரிகளை கொண்டு வர முடியும், நாங்கள் நினைச்சா என்ன வேணா செய்ய முடியும். இதெல்லாம் வந்து பாவ கட்டிலும் கசப்பான அந்த பிச்சிலும் அவங்க சிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு வேதம் உங்களை சொல்லுது. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
அதுல பார்க்கும்போதுன்னு இப்போ அந்த கசப்பான கனிகளை குறித்து பார்க்கும்போது வந்து ஆஹ் இப்போ நம்ம ஒரு நல்ல ஒரு காரியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கோம், நல்ல ஊழியம் போயிட்டு இருக்குது ஆரம்பத்துல. ஆனா அது போக போக என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஆஹ் நம்ம வந்து அதுல ஒரு மாம்ச கலப்பு ஏற்படும் போது, இல்லைன்னா சுயநலமாய் சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கர்த்தர் விரும்புகிற நல்ல கனிகளை கொடுக்க முடியாதபடிக்காக. அப்போ கர்த்தர் வந்து ஆரம்பத்துல நல்ல கனிகளை நம்ம கொடுக்குறோம். ஆனா எனக்கு அதை பார்க்கும்போது, ஒரு கூடுகை பார்க்கும்போது, இல்லை என் மூலமாயோ இல்லை என்னுடைய ஊழியத்தின் மூலமாகவோ வந்து ஆஹ் பெரிய அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அது என்னுடைய அந்த சுயநலமான காரியங்களை உள்ளே புகுத்தி என்னுடைய சிந்தையிலே அது ஒரு பெரிய கலப்பை ஏற்படுத்துறது நிமித்தமா கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த கனிகளை கொடாதபடி கசப்பான கனிகள் வருவதற்கு இது ஒரு பெரிய வேரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் பார்க்கிறேன். மாம்ச கலப்பா இருந்தாலும் சரி, இல்லை சுயநலமான சிந்திக்கிற காரியமாக இருந்தாலும் சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ வந்து இந்த இது இது கசப்பான வேர். ரோமர்ல இன்னொரு வசனம் இருக்குது. ரோமர் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பத்துல இருந்து ப பதிமூணு வரைக்கும் அந்த வசனத்தை எடுத்து படிங்க.
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
ம் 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 ஆ ஆ ஆ
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ஆ
அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி.
ஆ அவர்கள் யார் என்று இந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படுகிறது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இவர்கள் ரோமர் மூணு பதிமூணு பத்துல இவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுனாலே வஞ்சனை செய்கிறார்கள், அவருடைய உதடுகளுக்குள்ள பாம்பின் விஷம் இருக்கிறது. இல்லை ஐயா ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க, அது வந்து சர்பத்தின் கனி. அந்த சர்பத்துடைய கனி குறித்து அதில் பேசியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, அவன் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. ஏன் நிறைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கால்கள் ரத்தம் சிந்த தீ விரிக்கிற கால்கள். அவ நாசமும் நிர்பந்தமும் அவன் வழியில் இருக்கிறது. அவர்கள் சமாதானம் இல்லாதபடி அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் முன்பாக தெய்வ பயம் இல்லை. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே கசப்பான கனிகளை பிறப்பிக்கிறவர்கள், கசப்பான வேர் பிச்சினாலே சிக்கப்பட்டிருக்கிறவர்கள். இவங்களை குறித்து தான் கர்த்தர் கர்த்தருடைய வேதம் சொல்லு. அவர் கசப்பான பிச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா இவர்கள் உணர்வு இல்லாதவர்கள். தேவனை குறித்து உணர்வு கிடையாது, தேவனுடைய தரிசன உணர்வு கிடையாது, தேவன் வரப்போகிறார் நியாய தீர்ப்பு குறித்து உணர்வு கிடையாது. அது மாத்திரமல்ல, இவர் வந்து ஆஹ் அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழியா திறந்தா வெறும் எப்ப பார்த்தாலும் பணத்துக்குரிய காரணம் தான். ஒரு ஒரு அவபக்தியான அவலட்சணமான ஒரு கிருபையின் காரியமே பேசும். எப்போ பார்த்தாலும் தப்பாவே பேசும். ஒரு குற்றப்படுத்துகிற கா யார் அதுவா சரியில்லை, அதுவா சரியாகாது, அதுவா போகாது, இது எப்பவுமே நெகட்டிவாகவே பேசுகிற காரியம். ஒரு ஆசை எப்போ வாய் திறந்தாலும் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் போகாது, அதெல்லாம் செய்ய முடியாது. அவன் பார்த்தீங்களா, negative thoughts, negative thing mind அப்படியே இருக்கும். அவன் மைண்ட் அப்படியே கரெக்ட் பண்ணப்படுதா இருக்கும். அப்படியே எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே பிரமப்படுத்தலை போல வாழ்க்கையில் ஏதோ வந்து, ஏன்னா தேவனுடைய உணர்வு இல்லை, தேவனுடைய அறிகிற அறிவு இல்லை, வேதத்தை வாசிக்கிறது முதல்ல கொடுக்குறது, அதிகாலை ஜபத்தில் அவங்களுக்கு தேவனுடைய சமூகத்தில் காத்து வந்து தேவனுடைய பிரசனத்தை உணர்றாங்கன்னா அவங்க எல்லாம் ஏதோ ஒரு காரியம் பாடுவார்கள், ஜெபிப்பார்கள், ஊழியம் செய்வாங்க. அந்த இடத்துல தேவனுடைய உணர்வை உணர்வோடு அந்த பிரசனத்தோடு இருக்கிற ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்களுடைய இவருடைய தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழியை திறந்தா எப்படி யோசிச்சு பார்த்தீங்களா?
ஃபுல்லாக திறக்கிறதுக்கு முன்னாலே நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும், செத்த பிணத்தோட நாற்றம்.
மாற்றம்.
அதனால்தான் அங்கே மாதிரி மார்த்தாள் மரியாள் பேர் சொல்கிறான், நாலு நாள் ஆயிடுச்சு நாற்றம் எடுக்குமே. அப்போ இது பல நாள் போடப்பட்ட அந்த பிரேத குழி திறக்கப்பட்ட பிரேத குழி திறக்கும் போது இது எவ்வளோ அவலட்சமான அருவருப்பான கனி, இதெல்லாம் கசப்பான கனிகள்னால உண்டாகிற கிரி என்பதை கர்த்தர் வந்து வெளிப்படுத்தி காட்டுகிறார். நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
குறிப்பா வந்து பார்க்கும்போது நான் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த பிரேதம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு மரித்த சூழ்நிலை, ஒரு மரணம்.
ஆமா
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆவிக்குரிய மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆவிக்குரிய மரணங்கும் போது தேவனை விட்டு விலகுகிற காரியம்.
ஆமா
ஒரு ஆவிக்குரிய மரணம் வந்து ஒரே நாள் நடக்கிறது கிடையாது.
ஆமா
நம்ம தேவனுக்கு விரோதமான ஒரு சின்ன காரியம் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் வந்து கண்டித்து உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார். சில வேளைகள் நம்ம தனி ஜெபத்திலும் சரி, பைபிள் படிக்கும் போதும் சரி, இல்லை ஒரு சபை ஆராதனையிலும் சரி, நம்ம நடத்துகிற போதகர் மூலமா, நம்ம நடத்துகிற ஊழியக்காரர் மூலமா அதை கண்டித்து உணர்த்தும் போது நம்ம அதை உடனே திருந்தி கொள்ள அப்படின்னுங்கும்போது திருந்தி கொண்டோம் அப்படின்னா நம்ம அதில் தப்பித்துக் கொள்ளலாம். நாளடைவில் அது வந்து அதே தவறு நம்ம திருப்பி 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 செய்யும் போது அந்த உணர்வு நம்மளை விட்டு அப்படியே மழுங்க ஆரம்பிச்சிடும்,
ம மழுங்க ஆரம்பிச்சு மங்கி போயிடும், ஆ
மங்கி போயிடும். அப்புறம் ஆவியானவர் மட்டும் விலக விலக ஆரம்பிச்சிருவாரு.
ஆ
இப்ப அதான் நீங்க இந்த வசனம் சொன்னீங்க, ரோமர் மூணு இல்ல, உணர்வு உள்ளவன் இல்லை.
ஆ ஆ
இவன் எப்படி பண்ணா உணர்வே அவனுக்குள்ள இருக்காது, தேவனை தேடுகிறவன் இல்லை.
ஆ ஆ
அப்போ அவனுக்குள்ள உணர்வுங்கிறது வந்து சுத்தமா செத்து போனதுக்கு அப்புறம் தான் அவன் தேவன் அவனை விட்டு விலகுனதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து உண்மையாவே ஒரு ஆவிக்குற மரணத்துக்கு நேரா தள்ளப்படுறான்.
ஆ ஆ
அப்போ இதுதான் கசப்பான கனி உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு நான் தெரிந்து கொண்டேன்.
அப்போ இவ்வளோ காரியம் கசப்பான கனிகளில் இவ்வளோ கனிகளை குறித்து சுயநலமானவர்கள் சுயநலமானவர்கள் வந்து கசப்பான கனியை வந்து உருவாக்குற கசப்பான காரியங்களை வந்து வெளிப்படுத்துறோம்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுவாங்க. ஐயா அதை பேசுவோம்னு சொல்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய காரியத்துல நாட்டம் இல்லாத இருப்பாங்க. கர்த்தருடைய காரியத்துல அவர் வந்து எந்த ஒரு காரியத்துல வந்து அதாவது நன்மையான காரியங்களை பார்க்காதபடிக்கு சுயமாகவே வாழ்றவங்களா இருப்பாங்க அப்படின்னு தான் அவங்க குறித்து வேதம் சொல்லுது. இவங்க எப்பவுமே கர்த்தருடைய காரியத்தை குறித்து எந்த ஒரு சிந்தனையும் செய்ய மாட்டாங்க. அவருடைய தேவையெல்லாம் சுயநலமான காரியங்கள். அவங்க பாருங்களேன், அவங்க வந்து எதை செய்தாலும் கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்குகிறது, கர்த்தர் நம்ம செய்கையை வந்து அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்ன்ற உணர்வில் இல்லாதபடிக்கு எதை எடுத்தாலும் ஏனோ தானோன்னு செய்கிற காரியங்கள் அவங்க செய்கிறது தங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்கவும், நாங்கள் ஊழியம் செய்கிறோமே, நாங்கள் தரிசனத்தை சுமக்கிறோமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சுயநலமாய் செய்கிற காரியங்கள் இவங்க பாரு. அதில் வந்து ஐயா சொல்லும்போது சுயமான எப்படிலாம் வாழ்றாங்கன்னு சொல்லி ஏசு அஞ்சு எட்டில் சொல்கிறாங்க. அவங்க வந்து சுயமாக மாத்திரம் வாழ மாத்திரம் இல்லை, தாங்கள் மாத்திரம் தேச நடுவிலே வாசமாக இருக்கும்படி மற்றவர்கள் இடமில்லாமல் போகும்படி வீட்டோடு வீட்டை சேர்த்து வயலோடு வயலை க கூட்டி கட்டுகிறவர்கள் இந்த கசப்பான கனிகளை கொடுக்கிறவர்கள். இவங்களுக்கு இவங்க கசப்பான பிச்சில் இருக்கிறவங்க. சுயநலமாக மாத்திரம் வாழ்ந்து ஐஸ்வர்யத்தை தேடுகிறவர்கள் கசப்பான கனியை தரவங்க தனக்கு மாத்திரம். யோசிச்சு பாருங்க, லாசருவையும் ஐஸ்வர்யவானையும் பார்க்கிறோம்.
ஐஸ்வர்யவான் என்ன பாவம் பண்ணாரு? அவர் கொலை செய்தாரா? விபச்சாரம் பண்ணாரா? வேசித்தனம் பண்ணாரா? ஒன்றும் இல்லை. அவன் சம்பூர்ணமா வாங்கி வாழ்ந்தார். தனக்கான காரியத்தை மாத்திரம் வாழ்ந்தார். தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் வேலை உண்டு. அவர் எந்த யாருக்கும் எந்த ஒரு துரோகம் பண்ணாருலாம் போடலை, அவர் பாவம் பண்ணாருன்னு போகல. ஒன்றே ஒன்று, தன்னை முன்பாக இருக்கிற அந்த லாசரு எந்த நிலையில் இருக்கிறான்னு பார்க்காமல் இருந்தது ஒரு பெரிய பாவம். தன்னை குறித்து மாத்திரம் ஐஸ்வர்யவானா இருந்து தனக்கான மாத்திரம் செல்வத்தை சேர்த்து வைத்தவன். அதான் அவருடைய பார்வையில் பெரிய. லாசரு தன் கீழே இருக்கிறான். அவனுக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டிருப்பானா? இல்லை. அவருக்கு குறித்து அவர் அக்கறைப்படலை, அது குறித்து அவருக்கு அவர் வந்து உணர்வு இல்லை, அது குறித்து அவர் எந்த ஒரு காரியங்களையும் வந்து வெளிப்படுத்தவே இல்லை. அப்போ அடுத்தவங்களை குறித்து ஒரு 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 காரியம், அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஏழைகளை விசாரிக்கிறவன். நான் சிறைச்சாலையில் இருந்தேன், நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், உணவு இல்லாமல் இருந்தேன், நிர்கதியா இருந்தேன், யார் வந்து என்னை பார்த்தீங்க? ஒரு சிலர் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க, சிலர் பார்க்கல. ஆண்டவர் நீர் எப்போ வந்து பார்த்தீர், நாங்கள் எப்போ உங்களுக்கு எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், இந்த எளியவருக்கு இந்த சிறியவருக்கு எதை செய்தாயோ அது எனக்கே செய்தாய். அப்போ முன்ன பின்ன தெரியாம பல வேளையில் நம்ம சிலருக்கு உதவி செய்வோம். ரோட்ல போகும்போது ஒரு யாராவது ஏழைகளுக்கு பிச்சைக்காரர் காசு கொடுப்போம் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க, ஏங்க அவன் பெரிய ஒரு பணக்காரங்க, அவன் இல்லாத காசா, பிச்சை எடுக்க நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது சில இடத்துல உண்மையும் கூட, அது பெரிய மாஃபியா கேங்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த ஒரு பத்து ரூபா அவனுக்கு கொடுக்கறனால நம்ம என்ன நம்மளை கெட்டா போயிட போகிறோம் இல்லையே. அப்போ எல்லாரையும் நம்ம அப்படி இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் அது நம்ம சரியாக அறிந்து அந்த ஒரு போன போன அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்குறனால தான் இருக்குது. அதை ப்ராட் மைண்டாக கொடுக்குற ஒரு அனுபவங்களுக்குள்ள நம்ம கடந்து வரணும். அப்போது ஏழைக்கு உதவி செய்து கர்த்தர் கடன் கொடுக்குறான். சில வேளை நீங்கள் அந்த உதவிகளை செய்யும்போது உங்களை அறியாமல் தூதர்களுக்கு அந்த காரியத்தை செய்தீங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்புறம் நம்ம பார்க்குற காரியம் கசப்பான கனிகளை கொடுப்பது காரணங்கள் என்ன? தேவனை நோக்கி பார்க்காம தேவனுடைய காரியங்கள் கிரியைகள் நடப்பிக்காமல் இருக்கிறது. அப்போ தேவனுடைய ப வரங்களை பணத்தால் பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறது. அப்போ இது எல்லாமே கசப்பான கனிகளை உருவாக்குற காரியத்துக்கு ஊன்றுகோலாக இருக்கிறது நம்ம பார்த்தோம். நம்ம நிறைய காரியங்களை பார்த்தோம். நேரம் இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்குது. இன்னும் பேசணும், நிறைய காரியங்கள் குறித்து பேசலாம். என்ன நம்ம வந்து அடுத்த முறை இந்த காரியத்தை குறித்து பேசுவோம். நேர்களே, அநேக காரியங்களை குறித்து நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? கசப்பான கனி குறித்து நிறைய காரியங்களை பார்த்தோம். இந்த முறை கர்த்தர் நிறைய காரியங்கள் வெளிப்படுத்தி பேசினார். நம்ம நேரில் காரணத்தால் நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அடுத்த வாரம் வேறு நிகழ்ச்சி உங்களை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.